நாமமதுரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம வந்து இந்த ஜடை போல் எப்படி பூவை இந்த சாமந்தியை கட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கட்டுறதுக்கு வந்து எனக்கு ஒரு அக்கா கற்றுக் கொடுத்தாங்க. இது ரொம்ப ஒரு அழகான மெத்தடு. இதில் வந்து நம்ம அப்படியே இந்த சாமந்திக்கு காம்பு இல்லைன்னா கூட அதை வச்சு ஒன்றுக்கப்புறம் ஒன்று வச்சு இப்போ இந்த சீசனில் இந்த கலர் கலர் சாமந்தி வரும்போது இந்த பூஜை சீசனில் அழகாக அதை வந்து ஒரு மாலை மாதிரி தொடுத்துடலாம். ரொம்ப கம்மி பூலியே நம்ம வந்து ஒரு நீளமான மாலை தொடுத்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உள் வேணும் நமக்கு. இது நீங்கள் அந்த பூக்கு எந்த கலர் சூட்டபுளாக இருக்குமோ, கருப்பு தவிர நம்ம நீங்கள் வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா க்ரீன் கலர் யூஸ் பண்ணலாம், இல்லை எல்லோ த்ரெட் யூஸ் பண்ணலாம். கான்ட்ராஸ்ட்டாக இருக்கணும்னா க்ரீன் த்ரெட்டும் நல்லாயிருக்கும், ரெட்டும் நல்லாயிருக்கும். அது அழகாக வந்து இப்போது நீங்கள் அந்த நூலை எப்படி பிரிக்கிறதுன்னு நான் இந்த வீடியோ எண்டில் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நூல் வந்து ரெட்டையாக ரெட்டையாக, அதாவது ஒரு 4 பட்டையாக வரும், 4 லெங்க்த் வரும். அப்புறம் கட்டுறதுக்கு ஒரு தனியாக ஒரு இது எடுத்துக்கணும். ஸோ 4 ஸ்ட்ராண்டு முடிச்சு போடுறதுக்கு ஒரு ஸ்ட்ராண்டுன்னு சொல்லிட்டு இந்த உள் வேணும். இப்போ இந்த பூலாம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் இந்த உள்ளை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த உள்ளை திருப்பி தூக்கி போடாதீங்க. ஏன்னா நம்ம பழைய காலத்தில் நாரில் கட்டுவோம், அந்த நார் நம்ம தூக்கி கூட போட மாட்டோம். அப்போ கூட ரீயூஸ் பண்ணுறதுனால என்னாகும், நமக்கு இந்த மாதிரி இந்த குப்பையில் சேராமல் இருக்கும், குப்பைகள் அதிகமாகாமல் இருக்கும். ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 2 லைன் வரும், மேலே 2 லைன் வரும். அந்த 2 லைனுக்கு நடுவில் இந்த பூவை செருகிட்டு நம்ம கை நம்ம விரலுக்கு மேலே இந்த கட்டுற நூலை அப்படி கொண்டு வந்து இப்படி நம்ம வந்து அடிப்பக்கமாக விட்டு ஒரு முடிச்சு மாதிரி அதை எடுக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா இது அப்படியே, ஆனால் அந்த அந்த ஒரு எண்டு என்ன பண்ணிக்கிறோம், முடிச்சு போட்டு காலில் மாட்டிக்கிறோம். மாட்டிட்டு வரிசையாக வந்து கலர் மாற்றி மாற்றி வச்சு அப்படியே தொடுத்துட்டே வரணும். பார்த்தீங்கன்னா அந்த நூலை வந்து இப்படி மேலே போட்டு அடி வழியாக இழுக்கணும். இழுக்கும்போது என்ன பண்ணணும், கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணணும். ரொம்ப டைட் பண்ணிங்கன்னா பூ உதிர்ந்துடும். லூஸாக விட்டிங்கன்னா ஒரு பூ வெளியே வந்துச்சுன்னா அத்தனை ஃபுல் ஸ்ட்ராண்டும் கலண்டுரும் அப்படியே. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த டைட் பண்ணுறது மட்டும் பண்ணணும். இப்போ நம்ம நூல் எப்படி சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். நூல் ஃபஸ்ட்டு வந்து அந்த க்ரீன் நூல் எடுத்துட்டோன்னா 1 மீட்டர் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம கால்லேருந்து நம்ம தோல் வரைக்கும் வர வரைக்கும் தான் வச்சுக்க முடியும். அதை விட லெங்க்த்தாக எடுத்தோன்னா நம்மளால் பிடிக்க முடியாது. ஸோ 1 மீட்டர் எடுத்துக்கோங்க. 1 மீட்டர் எப்படி அளக்கணுன்னா நம்ம கையோட ஒரு எண்டில் வச்சுக்கிட்டு அங்கேருந்து எண்டு பண்ணி நம்ம ஷோல்டர் எண்டாகிற வரைக்கும் வச்சுக்கிட்டோன்னா கையோட அந்த ஒரு ஃபிங்கரில் ஒரு எட்ஜில் பிடிச்சிக்கிட்டு ஒரு ஃபுல் கை வந்துட்டு நம்மளோட 2 ஷோல்டரில் ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் வரைக்கும் வர வரைக்கும் எடுத்தோன்னா அது 1 மீட்டர் ஆகிடும். இந்த 1 மீட்டர் நூலை எடுத்துகிட்டு அதை அப்படியே மடித்து மடித்து அதே மாதிரி ஒரு 1 மீட்டர் இன்னும் ஒரு 3 தடவை எடுத்தோன்னா டோட்டலி 4 மீட்டர் நூல் வந்துடும். அந்த 4 மீட்டரை அப்படியே ஒன்றா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு எட்ஜை வந்து என்ன பண்ணணும், 4 நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு எட்ஜை சேர்த்துட்டு ஒரு முடிச்சு போட்டுடணும். முடிச்சு போட்டுட்டு அந்த அப்போ தான் நூல் வந்து நமக்கு பிரியாமல் இருக்கும். முடிச்சு போட்டுன்ட்டு அந்த முடிச்சு போட்டிருக்க பக்கத்தை வந்து நம்ம கட்டை விரலில் வந்து சுற்றிக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதை முடிச்சு போடுறேன் நான். அப்போ தான் வந்து நம்ம கட்டின பூ வெளியே வராமல் இருக்கும். முடிச்சு போட்டு லாக் பண்ணியாச்சு. இப்போது இது நீங்கள் எந்த எண்டு வேணால் போட்டுக்கலாம். இந்த மொத்தமாக முடிச்சிருக்கிற எண்டு போட்டிங்கன்னா அதில் வந்து அந்த ஓட்டையிலே கட்டை விரலில் காலில் மாட்டிடலாம். நம்ம ரெண்டும் பிரிஞ்சிருக்க எண்டில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் டெக்னிக்கலாக பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் அதே அந்த முடிச்சு மேலே அதை விட டபுள், அதாவது 2 மீட்டர் நூலை எடுத்துக்கிட்டு அந்த முடிச்சு எங்கே போட்டோமோ அதுலேயே வந்து ஒரு சின்ன நாட் மாதிரி போட்டு அதோட கட்டிடணும். ஸோ இந்த நூல் தான் வந்து நம்ம அந்த பூவை கட்டுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த 2 4 இருக்கு இல்லையா, அதில் கீழே 2 ஸ்ட்ராண்டு மேலே 2 ஸ்ட்ராண்டுன்னு வச்சுட்டு பேரலாக வச்சுக்கணும். கீழேயும் மேலேயும் ஒரே மாதிரி பேரலாக வரணும். நடுவில் நம்ம ஃபிங்கரை விட்டுக்கிட்டு இந்த பூவை வந்து அதில் அடுக்குவோம். அந்த 2 நூலுக்கு நடுவில் இந்த பூவை அடுக்கிட்டு இந்த ஒத்த நூலால் மேலே ஒரு தடவை அப்படி சுற்றி வந்து அது மேலே மேலே போட்டு அப்படி உள்ள அடி வழியாக வந்து அந்த குறுக்க இழுத்தோன்னாக்கா ஒரு முடிச்சு வந்துடும். இது நீங்கள் ப்ராக்டிக்கலாக வந்து முடிச்சு மட்டும் நீங்கள் சாதாரண முடிச்சு தான், அதை நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். இப்போ இந்த வீடியோவில் அந்தளவுக்கு என்னால் க்ளோஸ்அப்பில் எடுக்க முடியல. ஸோ இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இதை தனியாக எடுத்தாச்சு. ஒரு 4 நூல் ஸ்ட்ராண்டு தனியாக இருக்குது, இந்த ஒரு நூல் தனியாக இருக்குது. நம்ம வந்து காலில் கட்டை விரலில் போட்டு கட்டிட்டு பண்ணுறது வந்து சாதாரணமாக நம்ம பண்ணலாம். ஆனால் வந்து ஓ நம்ம சாமிக்கு போட போகிறோம், நாங்கள் காலில் போட்டு கட்டிட்டு நம்ம உடம்பு மேலே அது பட்டுற மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இதுக்காக நீங்கள் எதனா ஒரு பிளாங்க் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அந்த பிளாங்க்கில் வந்து ஒரு எண்டை வந்து உங்கள் காலால் பிடிச்சிட்டு இன்னொரு எண்டில் ஒரு ஆணி மாதிரி கட்டிட்டு அந்த ஆணி இருக்கிற எண்டில் வந்து இந்த மாலை சொருக்கிட்டு இந்த எட்ஜை வந்து நம்ம காலால் இந்த பிளாங்கை பிடிச்சிக்கணும். பிடிச்சின்னு பண்ணலாம். அதில் கொஞ்சம் நீங்கள் பெண்ட் பண்ணி பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து நமக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் வச்சுக்கோங்க. கால்லேருந்து இந்த நூலை போட்டுட்டு அப்படியே கட்டிகிட்டே வரலாம். இது எந்த ஒரு உபகரணமும் தேவையில்லை. இப்போ நாங்கள் வந்து பாபாஜி கேவ் போயிருந்தோம். அங்கே தான் ஒரு அக்கா எனக்கு இதை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த கேவில் போகிறதுக்காக நாங்கள் இந்த மாலைலாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நிறைய பேர் நாங்கள் உட்காந்து கட்டினோம். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாங்கோ ஒரு ஆணிலாம் கொடுக்க முடியாது. எங்களுக்கு ஜஸ்ட்டு ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஒரு கத்திரிக்கோல் கூட நாங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் ஷேர் பண்ணிக்குவோம். அப்புறம் இந்த நூல் இது எல்லாமே மலை மேலே இருந்ததுனால எல்லாமே லிமிட்டட் குவான்டிட்டி அவங்க எங்களுக்காக அங்கே வர வச்சுருந்தாங்க. ஸோ இது வச்சுட்டு நாங்கள் என்ன இருக்கோ அவைலபிள் அதை வச்சுக்கிட்டு நாங்கள் பண்ணணும். ஸோ நம்ம எந்த ஒரு நிறைய உபகரணங்கள் இதுக்கு தேவைன்னு நான் போட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த உபகரணம் இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு நினச்சிப்பீங்க. ஜென்ரலாக நம்ம வந்து காலில் மாட்டிக்கிட்டே இப்போ பாருங்கள், அந்த கீழே 2 லைன் போகும், மேலே 2 லைன் போகும், அதுக்கு நடுவில் அந்த பூவை வைக்கணும். ஸோ மேலே பார்த்திங்கன்னா 2 நூல், கீழே 2 நூல். ஆனால் இது அழகாக பேரலாக வரணும், கவுனா மணான்னு வராமல். இப்போ இந்த எட்ஜு பெரிய நூல் இருக்குது பாருங்கள், அதை ஒரு சின்ன பூ காம்பு உடச்சோம்ல, அந்த காம்பில் சுற்றிக்கணும். அதை சுற்றிட்டு பிடிச்சிக்கணும். முடிச்சுலாம் போட்டுறாதீங்க. அதை அப்படியே இந்த விரலுக்கு மேலே அப்படி கொண்டு போகணும். விரலுக்கு மேலே லெஃப்ட் சைடு கொண்டு போயிட்டு ரைட் சைட்லேருந்து அந்த விரலுக்கு மேலே லெஃப்ட் சைடு கொண்டு போயிட்டு லெஃப்ட் சைட்லேருந்து அந்த நூலுக்கு அடி வழியாக அப்படியே வந்துட்டோன்னா ஒரு நாட் ஒன்று ஃபார்ம் ஆகிடும். அந்த நாட்டு போட்ட அப்புறமா அதை நம்ம வந்து கொஞ்சம் இழுக்கணும். லைட்டாக இழுத்தோன்னா டைட் ஆகிடும். டைட் ஆனதுக்கப்புறம் அப்போ ரெண்டாக திருப்பியும் அந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரை வந்து அந்த ரெண்டு லைனுக்கு நடுவில், அந்த ரெண்டு நூலுக்கு நடுவில் கொண்டு வந்துக்கணும். அப்போ தான் இப்போ நெக்ஸ்ட்டு பூக்கு இப்போ என்ன பண்ணணும், அந்த மேலே ரெண்டு லைன் கீழே ரெண்டு லைன் வருது பாருங்கள், அந்த ரெண்டு ஸ்டாண்டை மாற்றவே கூடாது. மேலே கீழே வர ஸ்டாண்டை, அந்த ஸ்டாண்டை ஒன்றோட ஒன்று எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம்னாக்கா மாலை வந்து அப்படியே ட்விஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? நன்றி, வணக்கம்.